வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப்பாலில் பொழுது கண்டு இரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். இந்த காம நோய் காலை பொழுதில் அரும்பாய் தோன்றி பகற்பொழுதெல்லாம் பேரரும்பாய் வளர்ந்து மாலை பொழுதில் மலராகின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம் சுவாச காற்று மொட்டு போல அரும்பி நம்முள் உள்ளது. அந்த சுவாசத்தை நடுநாடி வழியாக சிர நடுவுக்குச் சென்று அங்கே அந்த அரும்பை மலரச் செய்தோமானால் இருளில் மலரக்கூடிய மரண நோயை தவிர்க்கலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம் சுவாச காற்று மொட்டு போல அரும்பி நம்முள் உள்ளது. அந்த சுவாசத்தை நடுநாடி வழியாக சிர நடுவுக்கு சென்று அங்கே அந்த அரும்பை மலரச் செய்தோமானால் இருளில் மலரக்கூடிய மரண நோயை தவிர்க்கலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.